This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அற்புதமான shopping application. Google Play Store and App ஸ்டோரில் ரெண்டுலேயுமே இருக்குதுங்க. Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம். இந்த புத்தகத்தை எழுதுனது யோகாதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த புத்தகத்தில் வார வாரம் நம்ம வந்து ஒரு பகுதியை வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, பதினொன்றாவது பகுதியான புத்தம் புது மலரே அப்படிங்கிற ப டாபிக் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் இதனுடைய ஆசிரியர் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன். எல்லோரும் முழுசாக கேளுங்க. மனநிலைகள் மாற்றம் பெறும்போது நாம் புதிதாக பிறக்கின்றோம், புதிய மலர் மலர்வதைப் போல. எனவே நாம் ஒவ்வொருவரும் புத்த புது மலரைப் போல அழகாக, மிருதுவாக, வாசனை மிகுந்து அனைவரையும் ஈர்க்கும் விதமாக மாற வேண்டும். உங்களுக்கு பூ போன்ற உள்ளம் வேண்டுமா? வாருங்கள், நான் உங்களை அழைத்துச் செல்கிறேன் பூக்கள் நிறைந்த உலகத்திற்கு. முதலில் சந்திரமுகியும் அந்நியனும் கட்டுரையின் முடிவை தெரிந்து கொண்ட பின் வாசனை சுற்றுலா செல்லலாம். எப்படி அம்பி ரெமோ என்ற பாத்திரமாக மாற முடிந்தது என்று பார்த்தால், நாம் விரும்பிய உண்மையான நேசித்த கனவு கண்ட அதனோடு ஆத்மார்த்தமான வாழ ஆசைப்பட்ட ஒன்று நம்மை உதாசீனப்படுத்தி வெறுங்கையில் அதை அடைய அதை அதற்காகவே பிறந்துள்ளாய் என் எண்ணி நாம் மாறுவதை விடவும் வாழ்வில் வேறு என்னதான் இருக்க முடியும் என்ற நிலைக்கு செல்வது விரும்புவது இயல்பு, மிகவும் சுலபமும் கூட. ஆனால் அதனை அடைய முயற்சிப்பது, அதில் வெற்றி பெறுவது கடினமாக தென்படும். இருப்பினும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றி பெறச் செய்யும். இங்குதான் எதிர்பார்ப்பு அவசியமாகின்றது. எதிர்பார்ப்பு என்பது நல்லவைக்காகவே இருக்குமேயானால் நிச்சயம் அது மிகப்பெரிய தூண்டுகோலாய் அமையும். அதே சமயம் கெட்டவைக்காக நாம் எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். கண்முன் நடக்கும் அநியாயங்களை ஒழிக்கவும் மனிதர்களிடம் காணப்படும் அலட்சியத்தை ஒழித்து கட்டவும் உருவானவன்தான் அந்நியன். எப்படி அந்நியனுக்கு அந்நியனுக்குள் இந்த தைரியம் ஏற்பட்டது? நமக்கு அந்த தைரியம் இருந்திருந்தால் முதலில் ஒவ்வொரு தனி நபரிடமும் ஒழுக்கம் ஏற்பட்டு குடும்பம், சமுதாயம், நாடு என அனைவருமே மனதாலும் உடலாலும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்போம். சற்று பின்னோக்கி பார்க்கையில் நம் நாட்டு சுதந்திர நம் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்கூட சில தைரியசாலிகள் இருந்தனர். ஆனால் சுதந்திரம் அடைந்த பின் எங்கு சென்றது அந்த வீரம், தைரியம், சாதிக்க துடிக்கும் வேகம், நாட்டுப்பற்று எல்லாமே? நாளுக்கு நாள் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் காணும் நலம் நம்மில் என்ன முன்னேற்றம் கண்டோம்? முதலில் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முதல் முயற்சி பேசுவதை குறைக்க வேண்டும். அந்நியன் மக்களின் முன் வருகிறான் என்றதும் மக்களிடையே பெரிய வரவேற்பு, ஆரவாரம், எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்நியன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் மற்றவர்களின் குறைகள்தான். சற்று அமைதியாக அமர்ந்து நமக்குள் நாம் சில கேள்விகளை கேட்டு தெளிவடைந்தால் போதுமே, நம் நாடு அடுத்த வினாடி வல்லரசாக நாடாக மாறிவிடும். என்ன வாசகர்களே, சந்திரமுகியும் அந்நியனும் கட்டுரை கொஞ்சம் குழப்பமாக இருந்திருக்கும். நல்லதுதான், குழப்பத்தின் முடிவே தெளிவு. எனவே பகிர்ந்து கொண்டால் மனப்போராட்டம் குறையும் என்பதையும், செய்யும் எந்த காரியமாக இருந்தாலும் விளைவறிந்து செய்தால் சிறப்பே என்பதையும் அறிந்து கொண்டால் மட்டும் போதாது. நம்மால் ஒருவர் அவர் வாழ்வில் ஒரு மாற்றத்தை பெற்று மகிழ்ந்தால் அதுவே சரியான வெற்றியாகும். சரி, இப்பொழுது பூக்களை பறிக்க போகலாமா, இல்லை ரசிக்க போகலாமா? ரசிக்கலாம். ரசிப்பதில் உள்ள சுகத்தை உணரத்தான் முடியும். உங்களுக்காக ஒரு சில வரிகள். ஒரு முக்கிய நோக்கை இலக்காக கொண்டால் உங்கள் எண்ணங்களே எதிர்வரும் தடைகளை உடைக்கும். உங்கள் மனமே எல்லைகளை கடக்கும். உங்களுக்குள்ளாக தன்னம் தன்னம்பிக்கை என்ற உன்னத பூ பூக்கும். முயற்சித்தால் நிச்சயம் இது சாத்தியம். பூங்காவனத்தில் பலவிதமான பூக்கள், ஒவ்வொன்றும் தனிரகம், ஒன்றோடொன்று மாறுபட்டவை. நம் ரசனைக்கேற்ப ரசிக்கலாம். இதுபோலத்தான் நம் வாழ்க்கையும். பலதரப்பட்ட மக்கள், அளவில்லா குணங்கள், நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. புரிந்து கொண்டு அனுபவம் பெற்று நல்லவைகளை கற்றுக்கொண்டு முதலில் ஆராய்வோம். விளைவு ஏற்புடையதாக இருந்தால் பழக்கப்படுத்தி விடுவோம். உதாரணம், உலக அமைதிக்காக ஒரு அமைப்பு மாதா மாதம் பத்து நாட்கள் அல்லது வர வருடத்திற்கு ஒரு மாதம் மௌனம் இருக்கலாம் என முடிவு செய்து பல பேர் மௌனம் இருக்கிறார்கள். இது நல்லது என தெரிந்துவிட்டது. நாம் என்ன செய்யலாம்? குறைந்தபட்சம் வாரத்தில் அரை நாள் மௌனம் இருந்து பார்ப்போம். என்னதான் நிகழ்ந்துவிடும் என்று மௌனமாக இருந்து பாருங்கள். விளைவுதான் என்ன? மௌனம் பூரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.